அண்மை செய்தி. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி தொடர்பாக தேர்தல் ஆணையம் ஆலோசனை மேற்கொண்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தலைமைச் செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக்குடன் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியுடன் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக்குடன் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த தேர்தல் ஆணையத்தின் ஊடகப் பிரிவை சேர்ந்த பி பவன், துணை இயக்குனர் மற்றும் தேவேஷ் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று முதல் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரை சென்னை, செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகளால் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதற்கு முன்னதாக நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டம் என்பதால் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு தீவிர திருத்த செயல்பாடுகளை மதிப்பாய்வு செய்ய இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் இன்று முதல் மூன்று நாட்கள் இந்த மதிப்பாய்வு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த கட்டம் இரண்டு குறித்த ஊடக ஒருங்கிணைப்பு மற்றும் வாக்காளர் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மதிப்பாய்வு செய்ய இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அதற்கு முன்னதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் தற்போது ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து கேட்டறியப்படும் எனவும் எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவலுக்கு நன்றி நந்தினி.